சிந்தாமணி என்ற நூலிலிருந்து தொண்ணூற்றி எட்டாவது பாடலும் விளக்கமும் சிறப்பாக தொகுத்து வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் தொண்ணூற்றி எட்டு. அறிவில்லாதவர் இயல்பு. தன்னைத்தான் புகழ்வோனும் தன் குலமே பெரிது எனவே தான் சொல்வோனும் பொன்னைத்தான் தேடி அறம் புரியாமல் அவை காத்து பொன்றினோரும் மின்னலைப் போல் மனையாளை வீட்டில் வைத்து வேசை சுகம் விரும்புவோரும் அன்னை பிதா பாவலரை பகைப்போரும் அறிவிலா கசடராமே. அறிவில்லாதவர் இயல்பு. தன்னைத்தான் புகழ்வோனும் தன்னைத்தான் புகழ்வோனும் தன் குலமே பெரிது எனவேதான் சொல்வோனும் பொன்னைத்தான் தேடி அறம் புரியாமல் அவை காத்து பொன்றினோரும் மின்னலைப் போல் மனையாளில் வீட்டி வைத்து வேசை சுகம் விரும்புவோரும் அன்னை பிதா பாவலரை பகைப்போரும் அறிவிலா கசடராமே. தன்னைத்தான் புகழ்ந்து கொள்பவரும் தன்னைத்தான் புகழ்ந்து கொள்பவரும் தன் குலமே பெரிது என்று உரைப்பவரும் பொன்னை தேடி அறம் செய்யாமல் அவற்றை பாதுகாத்து வைத்து இறந்தவரும் மின்னலைப் போல உடல் ஒளியை உடைய மனைவியை வீட்டில் வைத்து பறைத்தையர் என்பத்தை விரும்புவோரும் தாய் தந்தை புலவர் என்பவரை பகைப்பவரும் ஆகிய இவர்கள் எல்லாம் அறிவற்ற கீழ்மக்கள் ஆவார்கள். மீண்டும் பாடலை பார்ப்போம். அறிவில்லாதவர் இயல்பு. தன்னைத்தான் புகழ்வோனும் தன் குலமே பெரிது எனவேதான் சொல்வோனும் பொன்னைத்தான் தேடி அறம் புரியாமல் அவை காத்து பொன்றினோரும் மின்னலைப் போல் மனையாளை வீட்டில் வைத்து வேசை சுகம் விரும்புவோரும் அன்னை பிதா பாவலரை பகைப்போரும் அறிவிலா கசடராமே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணியில் உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதம், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து தொண்ணூற்றி எட்டாவது பாடலும் விளக்கமும் கேட்டீர்கள். சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றி ஐயா, மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.